இந்த வீடியோல நம்ம TNPSC new syllabus base பண்ணி வர்ற இலக்கணம் தொடர்பான ஒரு 50 கேள்விகள் தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் மாத்திட்டாங்க. உங்களுக்கு மாத்தினதுல வந்து பாத்தீங்கன்னா 85 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு என்ன இதுல இருந்து வருதுன்னா இலக்கணத்துல இருந்து தான் வரும். அதாவது பாத்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக, ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேச்சு வழக்கில் இருக்கிறது, அதாவது ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், வடமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலை சொற்கள், வாசித்து புரிந்து கொள்ளும் திறன், அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அந்த பேராகிராஃப்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க, அந்த மாதிரி எடுத்து எழுதுறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டுகள், இதுல இருந்து பாத்தீங்கன்னா 15 கேள்விகள் தான் வரும். ஸோ ரிமைனிங் 85 கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்துல இருந்து தான் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம இலக்கணம் தொடர்பான கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இது என்ன பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கற்றல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் எது? ஓகேங்களா? சோ வேர்ச்சொல், அதுக்கப்புறம் தொழிற்பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு வினையால் அணையும் பெயர்னா என்னன்னு கேட்பாங்க, பெயரெச்சம், வினையெச்சம். சோ இதெல்லாமே ரொம்ப நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கு. கற்றல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ, கல். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சொல்லுடைய மூல வார்த்தை, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வலை, வளையல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வளைதல், இந்த சொற்களுக்கு எல்லாமே ஒரு மூல வார்த்தை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வல். ஓகே, அதுதான் அந்த வார்த்தையோட வேர்ச்சொல். இதுல இருந்துதான் மத்த வார்த்தைகள் உருவாகுது. ஓகேங்களா? அததான் வந்து பாத்தீங்கன்னா கல் அப்படிங்கிறது, அதாவது கற்றல் அப்படிங்கிற இந்த வார்த்தையுடைய வேர்ச்சொல் என்னன்னா கல். இந்த கல்ல இருந்துதான் பாத்தீங்கன்னா கற்றல், கற்றான், கற்றது, சோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்ப அதோட வேர்ச்சொல் எது, அதோடைய மூலச்சொல் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கல். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வேர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டளை இடுற மாதிரிதான் வரும், ஏவல் செய்யற மாதிரிதான் வரும், அடுத்தவங்கள சொல்ற மாதிரி. அதாவது இப்ப கற்றல் அப்படின்னா கல் அப்படின்னு சொல்ற, அதாவது மத்தவங்கள சொல்ற மாதிரி கல் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி. கொடுத்தல் அப்படின்னா கொடு, நடத்தல் அப்படின்னா நட அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை ஏவல் சொல்ற மாதிரிதான் வரும். ஓகேங்களா? சோ இந்த வேர்ச்சொல். சோ ஆப்ஷன் ஏ வந்துட்டு கரெக்டான ஆன்சர். கற்றல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து கல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாடினான் என்ற சொல்லின் வேர்ச்சொல். சோ அது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பாடு. அதாவது மத்தவங்க சொல்ற மாதிரி வரும். ஓகேங்களா? பாடு, ஏவல் விடுற மாதிரி வரும், பாடு அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? கொடு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இயற்பித்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல். சோ இயற்பித்தல்னா இயற்று, சோ அதை பண்ற அப்படின்னு சொல்ற மாதிரி இயற்று. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் மூலச்சொல் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயற்று. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா செம்பயிர் பிரித்து எழுதுக. ஓகேங்களா? செம்பயிர் இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏ, செம்மை கூட்டல் பயிர். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மை விகுதி மறைந்து வந்திருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளுடைய பண்பு, சுவை, அளவு, வடிவம், குணம், சோ இதெல்லாம் பேஸ் பண்ணி வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா பண்பு பெயர்கள். ஓகேங்களா? அப்ப செம்பயிர் அப்படிங்கறது சிகப்பு அப்படிங்கிற நிறத்தை குறிக்கிறது. ஓகேவா? நிறம், சுவை, மனம் இதெல்லாமே வந்துட்டு பண்பு பெயர்கள், அதோட பண்பு. ஓகேங்களா? அப்பங்கும்போது இதை வந்து எப்படி பிரிச்சு எழுதலாம்னா செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சு எழுதலாம்.
இது வந்து பண்பு பெயர் பேஸ் பண்ணி வர்ற பிரித்தெழுதுக. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அமுதென்று பிரித்தெழுதுக. சோ இது எப்படி நம்ம பிரிச்சு எழுதணும்னா அமுது பிளஸ் என்று. இது ரொம்ப ஈஸியான ஒண்ணு, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. அமுது பிளஸ் என்று அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தெழுதுவோம். Option C. Next one பாத்தீங்கன்னா கமுகு என்பதன் தாவர இலை பெயர் என்ன? சோ இந்த எல்லா தாவர இலை பெயர்களையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா அகத்தி, முருங்கை, சோ இதெல்லாமே கீரை வகைகள். மல்லி அப்படின்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா மல்லித்தாள்னு வரும். ஓகேங்களா? சோ தாழை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மடல் வரும். ஓகேங்களா? சோ இங்க கமுகு அப்படின்னா பாக்கு. அதை வந்து நம்ம அதோட தாவர இலை பெயர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூந்தல். ஆப்ஷன் டி வந்துட்டு கரெக்டான ஆன்சர், கூந்தல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஏழாவது கேள்வி, இடப்புறம் பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி பிரிச்சு எழுதணும்னா இடம் பிளஸ் புறம். ஓகேங்களா? சோ இடது பிளஸ் புறம்னு சொல்லலாம், இடம் பிளஸ் புறம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ இடப்புறம் பிரித்தெழுத கிடைப்பது இடம் பிளஸ் புறம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தொன்மை என்னும் சொல்லின் பொருள். இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்டது. தொன்மை அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொன்மைனா பழமை. ஓகேங்களா? சோ ஆப்ஷன் பி தொன்மை என்பது பழமை. இதே வந்துட்டு எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா அது வந்து புதுமை. ஓகேங்களா? சோ இது வந்து தொன்மைங்கிறது பழமை, இதுக்கே எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா அது வந்து புதுமை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மா என்னும் சொல்லின் பொருள். சோ மாக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு அர்த்தம் இருக்கு. மானா விலங்கு, மேன்மை, திருமகள். ஓகேங்களா? சோ அழகு, அறிவு, அளவு, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மா அப்படிங்கிற பொருளை குறிக்கிற சொல்தான். ஓகேங்களா? நிறைய பொருள் வரும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா விலங்கு. ஓகேங்களா? சோ இதோட ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விலங்கு. மா எனும் சொல்லின் பொருள் விலங்கு. இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. சிக்ஸ்த் புக்ல பாத்தீங்கன்னா இதுக்கான அர்த்தம் கொடுத்து வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 10வது கேள்வி, பாகற்காய் பிரித்தெழுதுங்க. ஓகேங்களா? சோ ஆல்ரெடி TNPSC 2 time 3 time கேட்டாங்க. ஓகேங்களா? சோ பாகற்காய் என்பது பிரித்தெழுத கிடைப்பது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், அதாவது பாகு அல்லாத காய். ஓகேங்களா? பாகு அல்லாத காய் அப்படின்னா என்னது? பாகுனா என்னது? இனிப்பு. ஓகேங்களா? சோ இனிப்பு இல்லாத காய், அதாவது கசப்பு காய் அப்படிங்கறத பாகு அல்லாத காய்ன்னு சொல்லுவோம். அதை கூட்டக்கிறது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். சோ ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 11வது கேள்வி, கணினி பிளஸ் தமிழ் சேர்த்தெழுத கிடைப்பது. இங்க என்ன ஆட் ஆகும்னு பாத்தீங்கன்னா இத்த ஆட் ஆகும். ஓகேவா? ஆப்ஷன் பி கணினி தமிழ் அப்படின்னு வரும். கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கீழ்காணும் பத்தியை பிடித்து, அதாவது பக்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. சோ அதை நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான கொஸ்டின் கீழே கேட்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணணும். அதாவது விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சோ பழமொழினா வந்து பாத்தீங்கன்னா ஒரே வரியில முடிச்சிருவாங்க. அதை வச்சு நிறைய பொருள் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது பாத்தீங்கன்னா சுத்தம் சோறு போடும் அப்படின்னா இது ஒரு பழமொழி. ஓகேங்களா? சான்றாக சுத்தம் சோறு போடும் எனும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியது. அதான் பாத்தீங்கன்னா பழமொழி வந்துட்டு சுருங்க சொல்வது. ஓகேங்களா? சுருக்கி சொல்லுவாங்க, ஆனா அதுக்கு நிறைய விரிவான பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ இந்த பேராகிராஃபை பேஸ் பண்ணி வர கொஸ்டின் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது. விரிவாக சுருங்க பழமையை பழமொழிகளில். ஓகேவா? பழமொழியின் சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா என்னது? சுருங்க சொல்வது. சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த பத்தியில என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஆன்சர் பண்ணணும். நம்மளா பண்ணக்கூடாது. இந்த பத்தியை நல்லா படிச்சுட்டு, இந்த பேராகிராஃபை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? கருத்தை, விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழி. அதான் வந்து பாத்தீங்கன்னா சுருங்க சொல்வது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நோயற்ற வாழ்வை தருவது. ஓகேங்களா? சோ நோயற்ற வாழ்வை தருவது எது? பேராகிராஃப்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருப்பாங்க, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். அப்போ ஆப்ஷன் வந்துட்டு ஏ, சுத்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா நோயற்ற வாழ்வை தருவது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உடல் நலமே டேஸ் அடிப்படை. சோ பேராகிராஃப்ல பாத்துடலாமா? உடல் நலமே டேஸ் அடிப்படைனா உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. அப்ப ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உழைப்புன்னு சொல்லிட்டு வரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி. இது வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அதுல நம்ம ஆன்சர் பண்றது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம். சோ ஒரு இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துட்டு தமிழ்ல கேட்கலாம், ஒரு வடமொழி சொல் கொடுத்துட்டு தமிழ்ல கேட்கலாம். ஓகேங்களா? இன்டர்நெட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. இதோட தமிழாக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம் இணையம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 14வது கேள்வி, சர்ச் இன்ஜின் என்பதன் தமிழாக்கம். சர்ச் இன்ஜின் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச்னா என்னது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, தேடு. ஓகேங்களா? சோ தேடு பொறி. ஓகேங்களா? சர்ச்னாலே தேடு. இந்த வச்சு நம்ம வந்துட்டு ஷார்ட்கட் பண்ணிடலாம். சர்ச் என்பது தேடு. அப்ப ஆன்சர் என்னது? சர்ச் இன்ஜின்னா தேடு பொறி. நெக்ஸ்ட் ஒன், ஃபேஸ்புக் என்பதன் தமிழாக்கம். இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது ரெண்டுமே வந்து இந்த ஃபேஸ்புக்கும் சரி வாட்ஸ்அப்பும் சரி ரெண்டுமே வந்துட்டு TNPSC ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஃபேஸ்புக் என்பதன் தமிழாக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக். ஃபேஸ்னா என்னது? முகம். புக்குனா நூல். அப்ப என்னது? முகநூல். ஃபேஸ்னா புக்கு, ஃபேஸ்னா முகம், புக்குனா நூல். அப்ப வந்து முகநூல். ஓகேங்களா? Option A. WhatsApp என்பதன் தமிழாக்கம். சோ வாட்ஸ்அப் என்பதன் தமிழாக்கம் வந்து பாத்தீங்கன்னா புலனம். இதெல்லாம் TNPSC ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப் என்பதன் தமிழாக்கம் புலனம். Option C. Next one பாத்தீங்கன்னா திங்கள் என்பதன் எதிர்ச்சொல். ஓகேவா? சோ நம்ம அவசர அவசரமா வந்துட்டு திங்களுக்கான பொருளை போட்டக்கூடாது. திங்கள் என்பதன் எதிர்ச்சொல். சோ திங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாக்கு வந்துட்டு நிறைய மீனிங் இருக்கோ திங்களுக்கும் நிறைய மீனிங் இருக்கு. திங்களை வந்து நிலவுன்னு சொல்லலாம், மாதம் சொல்லலாம், கிழமைன்னு சொல்லலாம். ஆனா இதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூரியன். ஓகேங்களா? சோ ஞாயிறு அப்படின்னா தான் சூரியன், திங்கள்னா நிலவு, கதிரவன் சொல்லுவாங்க சூரியன். ஓகேவா? சோ இதற்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டா சூரியன். Option B.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மேரு என்பதன் பொருள் தருக. சோ மேரு என்பதன் பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆன்சர் இமயமலை. அதாவது 6th to 10th வரைக்கும் இருக்கிற அந்த சொற்பொருட்கள் இருக்கும்ல, அதை நல்லா படிச்சு வச்சுக்கணும். அதுல வந்துட்டு பொருள் இருந்து கேட்பாங்க. மேரு என்பதன் பொருள் இமயமலை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 19வது கேள்வி, கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனுடைய மற்றொரு பெயர் என்ன? இப்பதான் நம்ம பார்த்தோம். சோ ஞாயிறு, ஞாயிறுனா சூரியன், கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சந்திரன்னா நிலவு, அதாவது திங்கள். ஓகேங்களா? கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. அதாவது சொற்களை வந்துட்டு அலைன்மெண்ட் இல்லாம கொடுத்திருப்பாங்க, அதை நம்ம ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கணும். சோ வாசிச்சு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். திருக்குறளில் இல்லை இல்லாததும் இல்லை சொல்லாததும், இது ஒரு வேர்டு வர மாதிரியே தெரியல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை, இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் வேர்டு வர மாதிரிதான் இருக்கு. இல்லாததும் திருக்குறளில் இல்லை, சொல்லாததும் இல்லை, சோ இதுவும் வராது. இல்லாததும் திருக்குறளில் இல்லை, இல்லை சொல்லாததும், இதுவும் வராது. ஓகேங்களா? சோ திருக்குறள்ல இல்லாததும் இல்லை, அதாவது திருக்குறள்ல இல்லாததும் இல்லைன்னா எதுவுமே, அதாவது நட்பு, பொறுமை, எல்லாத்த பத்தியும் வந்துட்டு என்ன சொல்லியிருந்திருப்பாரு திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருந்திருப்பாரு. அதுல சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உலக பணுவல். ஓகேங்களா? சோ அதுல இல்லாததே கிடையாது, திருவள்ளுவர் சொல்லாததும் இல்லை. ஓகேங்களா? சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா answer option B. Next one பாத்தீங்கன்னா ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எனது ஊக்கம்னா எனது சுறுசுறுப்பா இருக்கிறது. அப்ப சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு ஆப்போசிட் என்னது? சோர்வு, சோர்வா இருக்கிறது, சோம்பலா இருக்கிறது. ஓகேங்களா? ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கா அப்படின்னா பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு சோலை, ஒழுக்கம், கடவுள், அன்புன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா சோலை. ஆனா காக்கு நிறைய மீனிங் இருக்கு. மாக்கு எப்படி நிறைய மீனிங் இருக்கோ அதே மாதிரி காக்கு கானகம், காடு, சோ இந்த மாதிரி சோலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பொருள் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல இதுக்கு பொருந்துற மாதிரி இருக்கிறது சோலை. ஓகேங்களா? சோ என்னென்ன மீனிங் இருக்கோ அதெல்லாம் நம்ம படிச்சு நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் வந்துட்டு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? சோ கா சோலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். கா சோலை, கா சோலைனா மணி. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஷார்ட்கட்ல கானா சோலை அப்படிங்கிற மாதிரி கா சோலை அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கலாம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி கூறிய பொருளை தருக, தேர்ந்தெடுத்து எழுதுக. சோ கானா வந்துட்டு உங்களுக்கு என்னன்னு பார்த்தோம், சோலைன்னு பார்த்தோம். அதே மாதிரி நோனா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆன்சர் வறுமை. நோ என்பதன் பொருள் வறுமை. ஓகேங்களா? சோ நோனா நோயின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ வறுமையினால நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருந்தா வினை மரபை கண்டறிக. சோ வினை மரபு இருக்கு, ஒளி மரபு இருக்கு, இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்பு எய்தார், ஆடை நெய்தார், முறுக்கு உண்டார், தண்ணீர் குடித்தான்னு வருது. ஓகேங்களா? இதெல்லாமே ஒரு வினையை வந்துட்டு குறிக்கிறது. சோ அம்பு வந்துட்டு எய்வாங்க, இதுவும் கரெக்ட். பொருந்தாதானே கேட்டிருக்காங்க. ஆடையை வந்து நெய்தார், இது கரெக்ட். ஓகேங்களா? தண்ணீர் குடித்தார், இதுவும் கரெக்ட். ஓகேவா? முறுக்கு உண்டார் அப்படின்னு சொல்லிட்டு வராது, முறுக்கு வந்து தின்றார்னு சொல்லிதான் வரும். சோ இதுதான் வந்துட்டு பொருந்தாத ஒண்ணு. முறுக்கு தின்றார், சோ தின்றார்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? இது வந்து உண்டான்னு கொடுத்திருக்காங்க, உண்டார் சொன்னது தவறான ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருந்தா வினை மரபு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சோறு உண்டான், சுவர் எழுப்பினான், மாத்திரை விழுங்கினான், இது மூணு கரெக்ட். ஆனா பால் என்ன பண்ணிருப்பான்? பாலை வந்துட்டு பருகினான் வரும். ஓகேங்களா? பருகினான். ஆனா இங்க வந்து பால் குடித்தான் வருது. சோ இது தவறான ஒன்று. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து அடிக்கடி TNPSC கேட்கிற ஒண்ணு. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த சோறு உண்டான், முறுக்கு தின்றான்லாம் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தண்ணீருக்கும் பாலுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சோ தண்ணீர் குடித்தான், பால் பருகினான் தான் வரும், பால் குடித்தான் வராது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தவறான ஒளிமரபு சொல்லை காண்க. இது வந்து ஒளிமரபு. சோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது நம்மளுக்கு வினை மரபு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினை மரபு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒளிமரபு. சோ குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும், கரெக்ட். குயில் கூவும், ஆடு கத்தும், மயில் என்ன பண்ணும்? அகவும், அகவும். ஆனா இங்க யார் கொடுத்து அலறும்னு கொடுத்திருக்காங்க. அலறும் வந்து என்ன, யார் அலறுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆந்தை தான் அலறும். இது வந்து மயில் வந்து அகவும். சோ இதுதான் வந்து தவறான ஒன்று, option D. So next one பாத்தீங்கன்னா தவறான ஒளி மரபு சொல்லை காண்க. புலி உருமும், கரெக்ட். ஆந்தை அலறும், சோ இப்பதான் பார்த்தோம். பாம்பு சீரும், கரெக்ட். நாய் வந்து கத்தும் போட்டிருக்காங்க. நாய் வந்து என்ன பண்ணும்? குரைக்கும். நாய் குரைக்கும், நாய் கத்தாது குரைக்கும். இதுதான் வந்து இதோடைய தவறான ஒளி மரபு, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அலை என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா அந்த செயலை செய்யற கர்த்தாவை பேஸ் பண்ணி வர்றதா பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்தவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து அந்த வர்றத, அத தொழிலை குறிக்காம வருதல் அப்படிங்கிற வந்தவன் அப்படிங்கிற அந்த ஆளை குறிக்கிறது. அலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப என்னது? அழைத்தவரை குறிக்கிறது. அந்த கர்த்தாவை, அந்த வினையை செய்த அந்த கர்த்தாவை குறிப்பதுதான் அழைத்தவர். வந்தவர்னா அவர் தான் வந்திருக்காரு, வந்தவர்னா அவரை வந்து குறிக்கிறது. ஓகேவா? அழைத்தவர், கொடுத்தவர், நடித்தவர். சோ இந்த மாதிரி நடித்தவர், நடித்தவன், நடித்தவள், அவன், அவள், அவர், இந்த வினையால் அணையும் பெயருடைய விகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவன், அவள், அவர் இந்த மாதிரி முடியும். ஓகேவா? சோ அலை அப்படிங்கிற அந்த வேர்ச்சொல்லுடைய வினையால் அணையும் பெயர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அழைத்தவர். அந்த வினையை செய்யற கர்த்தாவை பேஸ் பண்ணி முடியும். ஓகேங்களா? அதான் வந்து பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர் அழைத்தவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அழைத்தல்லாம் வந்து அல்லெல்லாம் வந்து முடிஞ்சிச்சுன்னா என்னது? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழைத்தல் வந்து தொழிற்பெயர்ல வரும். அழைத்த, அழைத்த பையன். ஓகேவா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்சத்துல வரும். ஓகேங்களா? அழைத்தான் வினை முற்று. சோ அழைத்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினையால் அணையும் பெயர், அந்த செயலை செய்யக்கூடிய கர்த்தாவை கொண்டு முடிவது. சோ நெக்ஸ்ட் ஒன்னு பாத்தீங்கன்னா கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். சோ கொடு இப்பதான் சொன்னேன், வினையால் அணையும் பெயர்னா அந்த கர்த்தாவை கொண்டு முடியும். ஓகேங்களா? அந்த கர்த்தா அதாவது பாத்தீங்கன்னா இப்ப தேடியவன் அப்படின்னா அது வந்து ஒரு ஆண்பால் வினையால் அணையும் பெயர். சோ இதுல வந்து நாடியவள் அந்த பெண்பால் வினையால் அணையும் பெயர். ஓகேவா? சோ வந்தவர்கள் இந்த மாதிரி பலர்பால் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ இது கொடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் கொடுத்தவள். அதாவது அந்த செயலை செய்யற ஒரு கர்த்தாவை பேஸ் பண்ணி முடியணும். கர்த்தானா யாரு? அந்த செயலை செய்யறவங்க. அதாவது அவன், அவனோ இல்ல அவளோ இல்ல அவர்களோ அந்த செயலை செஞ்சிருக்கலாம். ஓகேவா? கொடுத்தவள். ஓகேவா? சோ மித்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தொழிற்பெயர், கொடுத்த, இது பெயரெச்சத்துல வரும், கொடுத்து. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்ச வினையெச்சத்துல வரும். இது மட்டும் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினையால் அணையும்ல வரும். அவள், அவன், அவர், இதுல இந்த விகுதியில முடிஞ்சாலே அது என்னது? வினையால் அணையும் பெயர். இங்க கொடுத்தவள்னு முடிஞ்சிருக்கு. அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா துணித்து என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அறிக. தொழிற்பெயர்னா எதுல எல்லாம் முடியும்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அல்லு, அம்மு, ஐ, கை, கூ, பூ. சோ இதெல்லாம் ஊ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னது? இதெல்லாம் தொழிற்பெயருடைய விகுதிகள். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அல்லுல முடிஞ்சிருக்கும். துணிதல், வருதல், போதல், நடத்தல். சோ இதெல்லாம் அல்லுல முடிஞ்சிருக்கு. தல், துணித்தல். ஓகேங்களா? துணித்தல் அப்படின்னா அல்லுல அல் அப்படிங்கிற விகுதியில முடிஞ்சிருக்கு, இந்த விகுதியில முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்ப இது வந்து என்னது? தொழிற்பெயர். ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். துணித்து என்ற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் வந்து துணிதல். அல் அப்படின்னு முடிஞ்சாலே இது என்னது? தொழிற்பெயர். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கொல் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும். சோ வினையால் அணையும்னாலே என்ன சொன்னேன்? அவன், அவள், அவர் அந்த மாதிரி முடியும். இங்க என்ன அந்த மாதிரி முடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கொன்றவன், அவன், அந்த கொன்றவன், அந்த கொன்றவனுடைய அந்த செஞ்சவனுடைய வினையில முடியறதா பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். அவன், அவள், அவர் அந்த மாதிரி முடியணும். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா எதுல முடிஞ்சிருக்குன்னா கொன்றவன். அப்ப வினையால கொல்லுடைய வினையால் அணையும் பெயர் கொன்றவன். நட என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்ச வடிவம். ஓகேங்களா? வினை எச்சம்னா என்னது? அதாவது வந்து பாத்தீங்கன்னா முடியாமல் அந்த ஒரு வார்த்தை வந்து முடியாம அது பாதியில நிக்கும். அதாவது பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா நடந்து, நடந்த, நடந்தான், நடக்கும். நடக்கும்னா இது என்னது? ஃபியூச்சர் சொல்றது. நடந்தான் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? அது வந்து பாத்தீங்கன்னா பாஸ்ட சொன்னது. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடந்த. சோ வினை எச்சம் என்னன்னா நடந்த, நடந்து வந்தான். ஓகேங்களா? சோ நடந்து வந்தான், நடந்த பையன். சோ இது வந்து பெயர்ல முடியும். நடந்த ஆள வர்றதாமே இந்த மாதிரி பெயர்ல பெயரை கொண்டு முடியும். நடந்த பையன் அந்த மாதிரி வரும். நடந்து சென்றான், நடந்து வந்தான். ஒரு வினை. ஓகேவா? ஒரு வினை இன்னொரு வினை முற்றை கொண்டு முடிவதுதான் வந்து பாத்தீங்கன்னா வினை எச்ச வடிவம். ஓகேங்களா? சோ எச்சமா இது வந்து நடந்து அப்படின்னா அதுக்கு மீனிங்கே இல்லை. அதான் வந்து பாத்தீங்கன்னா எச்ச வினைன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு இப்படி சொல்லி பாத்தீங்கன்னா நடந்து வந்தான், ஒரு வினை முற்றை கொண்டு முடியும். ஓகேவா? அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். நட என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் நடந்து. நடந்தனா இது வந்து இதுக்கு பக்கத்துல நடந்த, நடந்த வந்தான், நடந்த சென்றான் அப்படின்னு வராது. நடந்த பையன், நடந்த மேபி நடந்த பாப்பா, அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி பெயரை தான் கொண்டு முடியும். இந்த ஆள முடியறது, அதாவது நடந்த ஆள முடியறது. இதே தூள முடிஞ்சிச்சுன்னா நடந்து சென்றான், நடந்து வந்தான். ஒரு வினை இன்னொரு வினையை கொண்டு முடியுமாயின் அது வந்து வினையெச்சம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உன் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. சோ உன் உன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? ஆல்ரெடி சொன்ன தொழிற்பெயருக்கான விகுதி வந்து அல்லு. சோ அல்லுல எங்க முடிஞ்சிருக்கு? இங்கதான் சி, உண்ணல். ஓகேவா? ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டான ஆன்சர், உண்ணல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடி என்பதன் தொழிற்பெயர். அதான் சொன்னேன், இப்பதான் சொன்னேன். அல்லுல முடிஞ்சிருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா வேற ஏதாவது விகுதி பெயர் அல்லு, அம்மு, ஐ, கை, பூ இதுல முடிஞ்சிச்சுன்னா என்னது? தொழிற்பெயர். சோ அடித்தல், அல்லுல முடிஞ்சிருக்கா, அப்ப இது ஆன்சர் அடித்தல், option D. So next one பாத்தீங்கன்னா வலை வலை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஓகேவா? சோ இது நிறைய, இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது கஷ்டமா கேட்பாங்க. ஈஸியா கேட்டா பரவாயில்ல, கஷ்டமா கேட்டா எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, வலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? மீன் பிடிக்கிற ஒரு வலையை குறிப்பது. வலை அப்படின்னா என்னது? பொந்து. ஓகேவா? ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? வலை அப்படிங்கறத மீன் பிடிக்கிற வலை, வலைனா பொந்து. சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான answer option A. So next one பாத்தீங்கன்னா அல் அல் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. 36வது கேள்வி. அல்லன்னா அல்லும் பகலும் உரைத்தேன், உழைத்தேன்னு சொல்லுவாங்க. அதாவது இரவும் பகலும். அல் என்றால் இரவு, ஓகேங்களா? அல் என்றால் கூர்மை. அல்லும் பகலும் உழைத்தேன்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த அல் மேலோக்குல கரலா. இது வந்து இந்தலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூர்மை, காதுன்னு சொல்லுவாங்க. கூர்மை, காது, இந்த மாதிரி பொருள் வரும். இரவு, இந்த அல்லுக்கு இரவு, இந்த அல்லுக்கு வந்து கூர்மை. ஓகேவா? ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 37, நேத்து மழை பெஞ்சது தொடரில் உள்ள பிழை திருத்தத்தை காண்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேற்று மழை பெய்தது. ஓகேவா? சோ இது ரெண்டு வராதுன்னு கன்ஃபார்மா தெரியும். பெய்தன வராது, பெய்தது, நேற்று மழை பெய்தது, ஆப்ஷன் சி. ஓகேவா? இதுல இருக்கிற பிழையை திருத்தி நம்ம எழுதணும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 38, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இது வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுத்திருக்கேன். ஏனெனில், ஆதலால், ஆகையால்னு. அதாவது ஒரு சென்டென்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி 4 சென்டென்ஸ் தான் கொடுப்பாங்க. இதுல எது கரெக்ட்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? இது வந்து நான் சும்மா வந்துட்டு ஜஸ்ட் ஃபார் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொடுத்திருக்கேன். நான் காட்டிற்கு சென்றேன் ஏனெனில் புலியை பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வருமா? ஏனெனில் புலியை பார்த்தேன் கண்டிப்பா வராது. இந்த வேர்ட்ஸ் தான் முக்கியம். ஏனெனில், ஆதனால், ஆகையால், ஆகவே. நான் காட்டிற்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன். ஓகேவா? சோ இது கரெக்ட். நான் காட்டிற்கு சென்றேன் ஆகையால் புலியை பார்த்தேன். சோ இந்த மாதிரி ஃபார்மேட்டும் வராது. நான் காட்டிற்கு சென்றேன் ஆகவே புலியை பார்த்தேன், இது வராது. ஏன்னா நான் காட்டிற்கு சென்றதனால் புலியை பார்த்தேன். நான் காட்டிற்கு சென்றத அதனால், ஓகேவா? நான் காட்டுக்கு போனதனால நான் புலியை பார்த்தேன். ஓகேவா? ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுப்பாங்க, வரை, பின்பு, போது, பிறகு. இதுல ஏதோ ஒரு ஒண்ணுதான் கொடுப்பாங்க. சோ இந்த 4 தான் கொடுப்பாங்க. அந்த 4ல நம்ம எது கரெக்ட்னு சொல்லி பார்க்கணும். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். சோ இது கரெக்ட். மாலை நேரம் முடியும் பின்பு விளையாடுவேன், இது வந்து தப்பான ஒண்ணு. மாலை நேரம் முடியும் போது விளையாடுவேன், தப்பு. மாலை நேரம் முடியும் பிறகு விளையாடுவேன், இதுவும் தப்பு. ஓகேவா? சோ என்ன வரும்? மாலை நேரம் முடியிற வரைக்கும் நான் விளையாடுவேன். ஓகேவா? மாலை நேரத்துல விளையாட ஆரம்பிப்பேன், அது முடியிற வரைக்கும் நான் விளையாடுவேன். அப்ப வந்துட்டு இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சோ நீங்களே சொல்லி பாத்தீங்கன்னா எது கரெக்ட் எது தப்புன்னு சொல்லிட்டு வரும். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 40வது கேள்வி, கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இச்சொற்களை குறிக்கும் ஒரே பொருள். சோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா கேட்டாலும் கேட்பாங்க. சோ நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இந்த மாதிரி பல சொற்கள் கொடுத்துட்டு இதுக்கெல்லாம் இருக்கிற ஒரே பொருள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் கமலம்னா நம்மளுக்கு தாமரைன்னு தெரியும், இதை வச்சு அடிச்சிடலாம். மித்தபடி வேற ஏதாவது கொடுத்தாங்கன்னா என்னது, இங்க வேற ஏதாவது கமலத்துக்கு பதிலா வேற என்ன ஏதாவது கொடுத்திருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்காது கண்டிப்பா. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து நல்லா படிச்சு வச்சுக்கணும். கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இந்த சொற்களை எல்லாம் குறிக்கிற ஒரே பொருள் தாமரை, ஆப்ஷன் ஏ. சோ இந்த மாதிரி கேட்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒளி, ஒளி, ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. சோ இது ரொம்ப ஈஸியான ஒண்ணு. ஒளினா என்னது? இசைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒளினா என்னது? லைட், வெளிச்சம். ஒளினா என்னது? ஒளி, அவனை ஒளிச்சிரு, அதாவது அழிச்சிரு, நீக்கீரு அப்படின்னு சொல்றதுதான். இதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா இசை. இதுக்கு வந்து இசை, இதுக்கு வந்து வெளிச்சம், இதுக்கு வந்து நீக்கு. ஓகேவா? Option A. Next one பாத்தீங்கன்னா 41, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு. பள்ளிக்கு சென்று எழுதுதல் சிறப்பு வருமா? வராது. பள்ளிக்கு சென்று வாசித்தல் சிறப்பு வருமா? வராது. பள்ளிக்கு சென்று பயிலுதல் சிறப்பு. ஓகேவா? கவனித்தல் இது வராது. அப்ப பள்ளிக்கு சென்றதுக்கு எதுக்கு? படிக்கிறதுக்காக. படிக்கிறதுனா என்னது? பயிலுதல். பள்ளிக்கு சென்று பயிலுதல் சிறப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஆல்ரெடி இது TNPSC கேட்டிருக்காங்க. புதுச்சேரி என்ற ஊரின் மருவுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஊர் பெயர் வந்துட்டு முன்னாடி ஒரு பேர்ல அடிச்சிருப்பாங்க, இப்ப அது வந்து மருவி வேற பெயரா வந்திருக்கும். அதான் வந்து மருவு. புதுச்சேரி என்ற ஊரின் மருவுவை காண்க. ஆப்ஷன் ஏ புதுவைன்னு சொல்லுவோம். புதுச்சேரி என்னன்னு சொல்லுவோம்? புதுவைன்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 44, மயிலாப்பூர். அதே மாதிரி மயிலாப்பூர் ஒன்ற ஊரின் மருவுவை காண்க. சோ இதற்கான ஆன்சர் மயிலையா, மயிலையா, மாவிலையா, மாயிலையா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மயிலை. மயிலை அப்படிங்கறத மயிலாப்பூர்னு மருவி இருக்கு. Option A. இது வந்து பாத்தீங்கன்னா வண்ணார்பேட்டை என்ற ஊரின் மருவுவை காண்க. சோ வண்ணார்பேட்டை அப்படிங்கிற ஊர் வந்து பாத்தீங்கன்னா வண்ணை. ஆப்ஷன் ஏ வண்ணைன்னு சொல்லிட்டு இருக்கிறதா இப்ப வந்து வண்ணார்பேட்டைன்னு மாறி இருக்கு, மருவாயிருக்கு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பூவிருந்த வள்ளி. இது ஆல்ரெடி TNPSC கேட்ட ஒண்ணு. ஊர் பெயர்களில் மருவுவை எழுதுக. பூவிருந்த மல்லி, பூவிருந்த வள்ளியை நம்ம இப்ப எப்படி எழுதுறோம்? இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பூந்தமல்லின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பூவிருந்த வள்ளி அப்படிங்கிறது பூந்தமல்லின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொல்லோ இல்ல சமஸ்கிருத சொல்லோ இல்லைன்னா ஆங்கில சொல்லோ வந்திருக்கும். அதற்கு இணையான தமிழ் சொல்லை வாக்கியத்துல கூட கேட்பாங்க. சீதா ஆலயத்திற்கு செல்வதற்கு அனுமதி கேட்டாள், இது வந்து தப்பு. சீதா கோயிலுக்கு செல்வதற்கு அனுமதி கேட்டாள், இதுவும் தப்பு. சீதா கோயிலுக்கு செல்வதற்கு இசைவு கேட்டாள், இது கரெக்ட். சீதா கோயிலுக்கு செல்வதற்கு அனுமதி கேட்டாள், இது தப்பு. சோ என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆலயம்னு சொல்லிட்டு வராது, இது வந்து வடமொழி சொல். ஆனா இது என்னது? கோயில் அப்படிங்கறது தமிழ் சொல். ஆலயத்துக்கு பதிலா கோயில்னு வரும். அனுமதினா என்னது? இது வடமொழி சொல். இசைவு அப்படிங்கறத தமிழ் சொல். அதுதான் இங்க வந்திருப்பாங்க. ஆலயம்னா வந்து கோயில், இசைவு அதாவது அனுமதினா இசைவு. சோ இதுதான் வந்துட்டு கரெக்டான சென்டென்ஸ். கோயிலும் தமிழ் மொழி சொல்லுதான், இசைவு தமிழ் மொழி சொல்லுதான். இந்த ஆலயம் அனுமதி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொற்கள், மித்த எதுவுமே வராது. இதுதான் கரெக்டான answer option B. Next one பாத்தீங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. இது வந்து பாத்தீங்கன்னா அதிகாரி ஆஸ்தியை உரிமையாளருக்கு கொடுத்தார். ஆஸ்தின்னு வந்துட்டாலே என்னது? அது வடமொழி சொல் தான். அலுவலர் ஆஸ்தி, ஆஸ்தின்னு வந்துட்டாலே வடமொழி சொல் தான். அதே மாதிரி அதிகாரி அப்படிங்கிறது வடமொழி சொல் தான். ஓகேங்களா? சோ அதிகாரின்னு வராது, என்ன வரும்? அலுவலர் சொத்துக்களை, அதாவது ஆஸ்திக்கு தமிழ் மீனிங் என்ன? சொத்து. அலுவலர், அதிகாரிக்கு தமிழ் மீனிங் என்ன? அலுவலர். ஓகேவா? அதிகாரிக்கு தமிழ் மீனிங் அலுவலர், ஆஸ்திக்கு தமிழ் மீனிங் சொத்து. அப்ப அலுவலர் சொத்துக்களை உரிமையாளருக்கு கொடுத்தார். ஓகேவா? சோ இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அலுவலர் சொத்துக்களை உரிமையாளர் கொடுத்தார். அதிகாரிங்கிறது தமிழ் மீனிங் நினைப்போம், அதிகாரி தமிழ் மீனிங் கிடையாது, அலுவலர் தான் வந்துட்டு நல்ல தமிழ் பெயர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வட சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. சோ இதுல வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒண்ணு. வடசொல் வந்து பாத்தீங்கன்னா புஷ்பம்னு சொல்லுவோம், லக்ஷ்மி அப்படிங்கிறது வடசொல் தான், திருமகள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்துட்டு பாத்தீங்கன்னா வடசொல்கள் சொல்லுவோம். ஓகேங்களா? சோ புஷ்பம் என்பது வடச்சொல், அதற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மலர்னு சொல்லுவோம். புஷ்பம்னா பூ. ஓகேவா? மலர்னா புஷ்பம்னா மலர்னு சொல்லுவோம், இல்லைன்னா பூன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 50. அடிசில், அமலை, அயினி, சொன்றி ஆகியவை எதை குறிக்கிறாங்க? இதெல்லாம் குறிக்கிற ஒரே பொருள் எதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடிசில், அமலை, அயினி, சொன்றி. ஆன்சர் பி. அடிசில்னா சோறுன்னு படிச்சிருந்த விருந்தோம்பல படிச்சிருப்பீங்கல்ல, அது ஒண்ணுதான் நம்மளுக்கு தெரியும். அமலை, அயினி, சொன்றினால என்னன்னு தெரியாது. மாத்தி கொடுத்திருந்தா ஒண்ணு மாத்தி கொடுத்திருந்தாலும் தெரிஞ்சிருக்காது. அடிசில்னா சோறு. ஓகேவா? இந்த விருந்தோம்பல் பாடத்துல வரும், பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சோ அடிசில், அமலை, அயினி, சொன்றி இதெல்லாம் குறிக்கிற ஒரே சோறு பொருள் சொல் என்னது? சோறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாமரை இலைநீர் போல. சோ இலவு காத்த கிளி போல, தாமரை இலைநீர் போல, மலை மேலிட்ட தீபம் போல, பசுமரத்தாணி போல, இதெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது உவமையை கூறும் பொருள். தாமரை இளைநீர் போல அப்படின்னா என்னது? தாமரை மேல, தாமரை இலையில நீர் இருக்குந்தா என்னது? அது வந்து பாத்தீங்கன்னா என்னது? பட்டும் படாமல் இருக்கும், ஒட்டும் ஒட்டாமலும் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரிதான் இருக்கும். அதுதான் வந்து இங்க சொல்லியிருந்திருப்பாங்க. சேர்த்து இருத்தலா, ஒட்டி இருத்தலா, பட்டும் படாமல் இருத்தலா, பிரிந்திருத்தலா.
சோ என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டும் படாமலும் இருத்தல். சோ தாமரை இலைநீர் போல அப்படின்னா பட்டும் படாமல் இருத்தல், option D. So next one பாத்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல இந்த ஓமையை கூறும் பொருள் யாதென கண்டறிக. இலவு காத்த கிளி போல உட்கார்ந்து இருக்கிறது, அதாவது ஏமாந்து போய் உட்கார்ந்து இருக்கிறது, அதான் சொல்லுவோம். ஓகேவா? இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம், பசுமரத்தாணி போலனா ஆழமாக பதிதல். ஓகேங்களா? குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா என்னது, நம்மளுக்கு நம்மளோட புகழ் வந்துட்டு உலகெல்லாம் பரவுறது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிறது. சோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? நகமும் சதையும் போல அப்படின்னா ஒற்றுமை. ஓகேங்களா? கீரியும் பாம்பும் போல அப்படின்னா வேற்றுமை. சோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம், ஆப்ஷன் டி. ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 52 கொஸ்டின் பார்த்திருக்கோம். சோ மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டா நான் அப்லோட் பண்ணிருக்கேன். சோ அடுத்த பார்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி வந்துட்டு சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு என்னது குரூப் 4ல போய் நீங்க வந்துட்டு ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். Thank you friends.